மக்கள் விரும்பத்தகாத அரசாக திமுக அரசு உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா முழுவதும் ஆயிரத்து இருநூறு எம்எல்ஏக்களையும் முன்னூற்று முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கொண்ட மிகப்பெரிய கட்சி பாஜக என்றார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பின்மை, போதைப் பொருள் புழக்கம் போன்றவைகளால் தமிழகம் சீர்குலைந்துள்ளதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் விரோத அரசு, மக்கள் விரும்பத்தகாத அரசு. தினசரி பாலியல் வன்கொடுமைகள், தினசரி படுகொலைகள், பத்து வயது சிறுமி முதல் எழுபது வயது பெரிய பெண்கள் வரையிலும் பாலியல் பலாத்காரம். அப்புறம் எங்க பார்த்தாலும் வந்து மது போதை வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்கு. இது எங்க தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஐம்பத்தொன்பது சதவீதம் பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடந்தது. நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம் சிறு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்கு.